வணக்கம். இன்று நாம் கொண்டாடுவது ஒரு சாதாரண நாள் இல்லை. இது நம் உயிரின் நாள், நம் அடையாளத்தின் நாள். இது தாய்மொழி தினம். இந்த புனித நாளில் என் தலைவணங்கி என் தாய்மொழி தமிழுக்கு நான் வணக்கம் செலுத்துகிறேன். இது வெறும் மொழி அல்ல, இது செந்தமிழ், முத்தமிழ், அமுதத்தமிழ், தேன் தமிழ், சங்கத்தமிழ், உலகத்தமிழ், உயிர்த்தமிழ். யாமறிந்த மொழிகளிலே தமிழ்மொழி போல் இனிதாவது வேறெங்கு காணோம் என பாடியவர் சுப்பிரமணிய பாரதி. அவர் சொன்னது கவிதை அல்ல, அது உண்மை. தமிழ் என்பது ஒலி அல்ல, அது உணர்ச்சி. தமிழ் என்பது எழுத்து அல்ல, அது உயிர். தமிழ் என்பது சொல் அல்ல, அது சொந்தம். நம் தமிழின் பெருமையை உலகிற்கு உணர்த்திய மகாமுனிவர் திருவள்ளுவர் அவர்களை நினைவு கூறாமல் இந்நாள் நிறைவடையாது. அவர் அருளிய திருக்குறள் எனும் உலகப் பொதுமறையில் தமிழின் சுவை, சீர்மை, சிந்தனை எல்லாம் ஒளிந்திருக்கிறது. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. இந்த ஒரு குறளே தமிழினத்தின் ஆழத்தை உலகிற்கு காட்டுகிறது. எழுத்தின் தொடக்கம் அ என்றால் அறத்தின் தொடக்கம் தமிழே. அறம் பேசும் மொழி தமிழ், அன்பு புகட்டும் மொழி தமிழ், அடக்கம் கற்றுத்தரும் மொழி தமிழ். தமிழ் ஒரு மொழி அல்ல, அது ஒரு மரபு. சங்க காலம் தொடங்கி இன்றைய டிஜிட்டல் காலம் வரை தன்னை காத்து நிற்கும் வீரத்தாய் தமிழ். எத்தனை பேரரசுகள் மறைந்தன, எத்தனை மொழிகள் மங்கின, ஆனால் தமிழ் மங்கவில்லை, தமிழ் மடியவில்லை, தமிழ் மாறவில்லை. அதனால் தான் அது கலையரசி தமிழ், கன்னி தமிழ், செம்மொழி தமிழ் என கூறப்படுகிறது. தாய்மொழி என்பது தாய் போலவே. தாயை மறந்தவன் யாரும் உயரவில்லை, தாய்மொழியை இழந்தவன் யாரும் நிலைக்கவில்லை. தமிழ் பேசுவது பழமை அல்ல, அது பெருமை. தமிழில் எழுதுவது சுமை அல்ல, அது சுகம். தமிழை காப்பது கடமை அல்ல, அது கடவுள் கொடுத்த பொறுப்பு. நாம் ஒவ்வொருவரும் உறுதி கொள்வோம். என் தாய்மொழி தமிழ், அதை நான் பேசுவேன், அதை நான் காப்பேன், அதை நான் உலகிற்கு எடுத்துச் செல்வேன். தமிழின் ஒலி நம் இதய துடிப்பு, தமிழின் எழுத்து நம் இரத்த ஓட்டம், தமிழின் உயிர் நம் உயிரோடு இணைந்தது. தமிழும் தாமரையும். தாமரை எங்கு மலர்கிறது? சதுப்பு நீரில், சேற்றில். ஆனால் அது ஒரு சுத்தமாக, அழகாக உயர்ந்து மலர்கிறது. அதே போல தமிழ் எத்தனை கால புயல்கள் வந்தாலும், எத்தனை ஆட்சிகள் மாறினாலும், எத்தனை மொழிகள் போட்டியிட்டாலும் தன் தூய்மையையும் தனித்துவத்தையும் இழக்காமல் உயர்ந்து நிற்கும் தாமரையே தமிழ். தாமரை சூரியனை நோக்கி மலர்கிறது, தமிழ் அறிவை நோக்கி மலர்கிறது. தாமரை மணம் பரப்புகிறது, தமிழ் பண்பாட்டை பரப்புகிறது. தாமரையின் இதழ்கள் மென்மை, தமிழின் சொற்கள் இனிமை. சேற்றில் பிறந்தும் சேற்றை தொடாத தாமரை போல் உலக மாறுபாடுகளில் இருந்தும் தன்மையை இழக்காத செம்மொழி தமிழ். அதனால் தான் சொல்லலாம், சேற்றிலே மலர்ந்த தாமரை போல் சூழ்நிலைகள் கடந்தும் சீருடன் மலர்கின்ற செந்தமிழ் என. எல்லோரும் மனதினால் சொல்வோம், தமிழ் வாழ்க, தமிழர் வாழ்க, உலகம் முழுவதும் தமிழ் ஒலிக்கட்டும். என் இனிய தாய்மொழி நல்வாழ்த்துக்கள். நன்றி.